நீங்கள் தமிழ்நாட்டில் வேறு எங்கே போய் பார்த்தாலுமே கிடைக்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஆடி பண்டிகை. ஆடி பண்டிகைன்னு சொல்லணும்னா கேட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் பண்டிகையா? ஆமாம், ஒரு மாதம் பண்டிகைங்கிறது ஒவ்வொரு ஊர்லேயும் போடுவாங்க. ஆனால் நம்ம சேலம் மாவட்டத்தில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் பூராமே நோம்பியாக இருக்கும். இதே நீங்கள் டவுன் பக்கம் போய் பார்த்தாலும் சரி, இல்லை உள்ளாடி மிடில் டவுனுக்கு மிடில் அம்மாப்பேட்டை வந்தீங்கனாலும் சரி, அதுக்கும் கொஞ்சம் மிடில் காமராஜர் காலனி வந்தாலும் சரி, எங்கே வந்தீங்கனாலும் சரி, ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டெய்லியுமே இருக்கும். ஆடி பிறந்துச்சுனாலே ஆர்கெஸ்ட்ரா வந்துடும் அம்மாப்பேட்டையிலம்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமான அளவுக்கு கொண்டாடப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு விழா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பேர் சொல்லக்கூடிய விழாக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாமியை வச்சு ஒரு ஊரில் சின்ன ஒரு பகுதியில் மட்டும் நடக்கும், அல்லது ஒரு சின்ன ஒரு பின்கோடு இருக்கிற இடத்துல மட்டும் நடக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேலம்னாலே ஆடி பண்டிகைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆடி பண்டிகையில் ரொம்ப ஒரு மிஸ்டீரியஸ்ன்னு சொல்கிறத விட ரொம்ப ஒரு எக்ஸைட்டான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா தேங்காய் சுடுற நோம்பி. அப்படி அந்த தேங்காய் சுடுற நோம்பில் என்ன இருக்குது, என்ன எதுக்கோசரம் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு இதிகாச கதை ஒன்று சொல்கிறாங்க. என்ன இதிகாச கதைனா, மகாபாரத போர் வந்து பார்த்தீங்கன்னா குருட்சேத்திர போர் அப்படிங்கிறது 18 நாள் நடந்துச்சு. அந்த 18 நாள் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் தான் நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆடி மாத போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போகிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் வந்து ஒரு தேங்காய் எடுத்து தேங்காயில் 3 கன்று இருக்கும், ஓகேங்களா, 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டில் ஒரு டாட்டை உடச்சி விட்டு தேங்காய் தண்ணி ஒரு சொம்புலையோ டம்ளரில் எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணாங்களா அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் அவுள், நாட்டு சர்க்கரை, இது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காய் தண்ணி, நல்ல வெல்லம், இப்படி நிறைய விஷயங்களை போட்டுட்டு அதை ஒரு குச்சியில் சொருவி நெருப்பில் சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச விநாயகருக்கோ அல்லது குலதெய்வத்துக்கோ பிடிச்ச இஷ்ட தெய்வங்களுக்கு வச்சு சாமி கும்பிட்டு நாங்கள் போரில் போய் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி போயிருக்கிறாங்க. எப்போ குருச்சேத்திர போர் நடந்த காலகட்டங்களில் தமிழகத்தில் வந்து இது நடந்திருக்குது. ஆடி பண்டிகையை வந்து அன்னைக்கு கொண்டாடி இருக்கிறாங்க. ஆடி பண்டிகையை குருச்சேத்திர போர் நடந்த காலகட்டங்களில், போர்க்களம் நடந்த காலகட்டங்களில் முதல் நாள் ஆடி 1 அன்னைக்கு இது செஞ்சுருக்கிறாங்க. அதை செஞ்சு அடுத்த அதே சேம் டைம் அதை கண்டினியூ பண்ணுற விதமாக இன்றைக்கும் தலைமுறை தலைமுறையாக பழக்கம் பழக்கமாக என்ன நடக்குது, ஆடி பண்டிகை அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சுடுறது அப்படிங்கிறது சேலத்தில் வந்து யாருமே தெரியாத ஆளே கிடையாது, ஓகேங்களா. அந்த குடும்பத்தில் அவங்க சுடுற பழக்கமே இல்லைனாலும் சரி, தேங்காய் சுடுறதுன்னு சொல்லி கேட்டால் ஏ ஆமாப்பா தேங்காய் சுடுவாங்கப்பா. ஆடி 1 முடிஞ்சு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனால் பசங்க பிள்ளைங்க எல்லாருமே கேட்பாங்க பத்தவங்க கிட்ட, உங்கள் வீட்டில் தேங்காய் சுட்டீங்களா? ஒரு நாள் முன்னாடியும் கேட்பாங்க, ஏ உங்கள் வீட்டில் தேங்காய் சுடுவீங்களா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆர்வமாக கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது இன்றைக்கி வரைக்குமே, ஓகேங்களா. பொதுவாக ஆடினா என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு என்ன பண்ணுவாங்க, புதுசாக கல்யாணம் ஆன மாப்பிள்ளை பொண்ணு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க. எதுக்காக? அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மரபு. ஆடி பிறந்துச்சு அப்படின்னாலே வந்து கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு சாயங்காலம் தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி கலைப்பாங்க. சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, தேங்காய் சுடுறது. இதுதான் தேங்காய் சுடுறதோடைய புராண காலத்து கதை அப்படிங்கிறது இதுதாங்க, ஓகேங்களா. தேங்காய் நம்ம இந்த மாதிரிலாம் இருக்குதே சவரி நீ சுட்டு சாப்பிட்ருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே எங்களுக்கு ஒரு 8, 9, 8 வயசு இருக்கும். கரெக்டாக 2003 2004 சம்திங் அப்படிங்க, சரியாக வருஷம் ஞாபகம் இல்லை. அந்த கும்பகோணம் பள்ளி தீ விபத்து நடந்தாலும் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி 1 அந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முத முதல்ல வந்து தேங்காய் சுட்டோம். அந்த தேங்காய் சுட்ட வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் டிவி கிடையாது, எல்லாம் ரேடியோ தான். டிவியே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வீட்டில் தான் இருக்கும். அப்போ வந்து செய்தியில் இந்த மாதிரிலாம் வந்துச்சாம், இந்த மாதிரி வந்து கும்பகோணம் தீ விபத்து நடந்து 99 குழந்தைகள் வந்து இறந்து போயிட்டாங்க. இது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமான விஷயமா இருந்துச்சு அந்த காலகட்டங்களில். ஆனால் கும்பிட்ட கடைசி வருஷம் அப்படிங்கிறது அந்த 2004 தான், கும்பகோணம் தீ விபத்து நடந்த வருஷம் தான். ஓகேங்களா? அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தேங்காய் சுடுறது அப்படிங்கிறது சுடலை. எங்கள் குடும்பத்துக்கு வந்து அது சேரலைன்னா செட் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருந்த வருஷங்கள்ல இருந்தே நாங்கள் சுடவே இல்லை. எனக்கு 27 வயசு முடிஞ்சிருச்சு, 28 பிறந்திருக்குது. இத்தனை நாளில் ஒரே ஒரு தடவை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காயே சுட்டுருக்குறோம். அதுக்கு மேலே நாங்கள் சுடவே கிடையாது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, தேங்காய் சுடுறது எல்லாம் ஓகே, புதுசாக கல்யாணம் ஆனவங்களாம் ஏன் இந்த மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்றாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருந்து ஒரு 10வது மாதம் கணக்கு போட்டோம் அப்படின்னா சித்திரை வந்துடும். அந்த டைம் பங்குனி சித்திரை அந்த டைம் வந்துடும். அந்த டைமில் வந்து இப்போ அவங்க பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஒன்று சேர்ந்தாங்கன்னா அப்புறமேட்டு குழந்தை பிறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெக்கையாக இருக்கும், ஹீட் அதிகமாக இருக்கும், குழந்தையாலும் வெப்பம் தாங்க முடியாது. இன்னொன்று வந்து ரொம்ப புழுக்கமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் எல்லார் வீட்லேயும் ஃபேன் இருக்குது, ஏர் கூலர் இருக்குது. கோடீஸ்வரன் வீட்டிலேருந்து லட்சாதிபதி வீட்டிலேருந்து எல்லார் வீட்லேயும் மெஜாரிட்டியாக ஏசி இருக்குது. ஆனால் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது கிடையாதுன்ற காரணத்தினால அந்த ஆடி மாதம் அப்படின்னால பொண்ணு மாப்பிள்ளையே தனித்தனியாக தான் வைக்கணும். பொண்ணை வந்து அம்மா வீட்டில் கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு மாதம் வச்சுக்குவாங்களாம். ஆடி மாதம் முடிஞ்சாட்டு தான் அனுப்பி விடுவாங்களாம். இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மரபொழியாக சொல்லப்பட்டதுன்னு சொல்லி ஒரு சில செவி வழி செய்திகள் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்க ஓகே, தெரியாதவங்க இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஆடி பண்டிகை. வாங்க சேலத்தை ஆடி பண்டிகை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சேலத்தில் ஆடி பண்டிகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி பிறந்ததும் வரக்கூடிய மொதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்களாம், பூ போடுவாங்க. ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை கம்பம் நடுவாங்க. மூணாவது திங்கக்கிழமை, மூணாவது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்களா அதுக்கு முன்னாடி நாள் திங்கக்கிழமை சக்தி அழைப்பாங்க. செவ்வாய்க்கிழமை கரகம், புதன்கிழமை தீ மிதிப்பாங்க, பூ மிதித்தல் அப்படிம்பாங்க, தீ மிதி திருவிழா, தீ மிதிப்பாங்க. வியாழக்கிழமையும் கரகம். வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குகையில் வண்டி வடிக்க போடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சேலம் அம்மாப்பேட்டையில் ஆடி பண்டிகை போடுவாங்க. பின்கோடு 636003. ஓகேங்களா? இந்த ஆடி பண்டிகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நடக்குதுங்க சேலத்தில். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து அக்கா தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா 7 மாரியம்மன் இருக்கிறதா சொல்லுவாங்க. 7 மாரியம்மன் என்னென்னு சொல்லுவாங்கன்னா, சொன்னால் ரொம்ப லிஸ்ட்டு பெருசாக இருக்குங்க, சிம்பிளாக சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. கொகை மாரியம்மன் எல்லாத்துக்கும் பெருசு அக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா கோட்டை மாரியாயி, சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன்பாங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட அந்த அம்மன் கோயில், கோட்டை பெரிய மாரியம்மன் கோயில் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கொகை மாரியம்மன் கோயில். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பலப்பட்ட மாரியம்மன் கோயில். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா சேலம் அம்மாப்பேட்டை மாரிய கோயில். இப்படி ஒவ்வொரு கோயிலாக வந்துகிட்டே இருக்கும்போது கடைசியாக ஏழாவது தங்கச்சி யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம சேலம் அம்மாப்பேட்டை நஞ்சம்பட்டியில் இருக்கக்கூடிய கன்னி மாரியம்மன், ஓகேங்களா? பொன் கன்னி மாரியம்மன் அப்படிம்பாங்க, அரச மரத்து மாரியம்மன்பாங்க. சேலம் அம்மாப்பேட்டை நஞ்சம்பட்டியில் இருக்கிற மாரியம்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா, அந்த அக்கா தங்கச்சியில் கடைசி தங்கச்சி. அந்த அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத பொண்ணு. பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மாரியம்மன், கன்னி மாரியையும்பாங்க. தான் தோன்றி அரச மரத்து மாரியம்மன் கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த கோயிலில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே சபரே, இதெல்லாம் என்ன அப்படின்னு கான்செப்ட்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து நடைமுறையில் இருந்திருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த மாரியம்மன் இருக்குது இல்லைங்களா, ஒவ்வொரு மாரியாய் சாமிக்கும் ஒவ்வொரு நதிகள் சொல்லியிருப்பாங்களாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் பக்கத்தில் திருமணி முத்தாறு இருக்கும். அந்த திருமணி முத்தாறு அப்படிங்கிறது கோட்டை மாரியைக்கு சொந்தமான ஆறாம். அதோடைய ஜீவ ஊத்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடு மலைத்தொடர்ச்சி மலையிலேருந்து வரக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லாறு வழியாக வந்து ஒவ்வொரு இடமா கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி திருமணி முத்தாறு வந்து ஜாயிண்ட் ஆகுது, கிளை நதிகள்லாம் சேர்ந்து வந்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தில் மிகப்பெரிய ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா செவ்வாப்பேட்டை குகையில் இருக்கிற மாரியம்மன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தில் பெரிய ஆளாம். அதே மாதிரி மக்கள் செல்வம், பிள்ளைங்க அதிகமாக இருக்கக்கூடிய மாரியாய் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா சேலம் கோட்டை மாரியாயாம். இந்த அம்மா என்ன பண்ணுமா, எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஏழ்மையில தான் இருக்குமா கோட்டை மாரியாயி வந்து அந்த காலகட்டங்களில். செவ்வாப்பேட்டை குகையில் இருக்கிற மாதிரியில வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாங்களாம் அந்த காலகட்டங்களில். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே இந்த அம்மா மட்டும் கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் தள்ளியே தான் நிற்குமா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை மரபுசார் விஷயமா சொல்லப்பட்ட விஷயத்த நிரூபிக்கிற விதமாக ஆடி 18 அப்படிங்கிறது எல்லாருமே கொண்டாடுவாங்க. அந்த ஆடி 18 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நதியும் ஒட்டுக்கா போகுமா. ஒவ்வொரு மாரியாய்க்கும் ஒவ்வொரு நதிகள் சொல்லியிருக்கிறாங்க சேலத்தில். அந்த ஒவ்வொன்று எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா போகுமா. இந்த கோட்டை மாரியாய்க்கு சொந்தமாக சொல்லப்பட்ட நதி மட்டும் திருமணி முத்தாறு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஏதோ தனியாக போயிட்டுருக்குமா. அந்த மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அவங்க இவ்வளோ இது பண்ணியிருக்கிறாங்க, நம்ம வந்து மக்கள் அதிகம், நம்மக்கிட்ட பணங்காசு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாரியாயி இது வந்து இப்படி போகுமா. இது வந்து பார்த்திங்கன்னா செவி வழி கதை. சரிப்பா, அந்த ஆற்றுக்கு ஏன் திருமணி முத்தாறுன்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு ஊரில் போய் கேட்டு பாருங்க, அந்த ஆற்றுக்கு என்ன பேருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஈரோட்டில் இருக்கிறவங்க என்னன்னு சொல்லுவாங்க, பள்ளிப்பாளையம் ஆறும்பாங்க. அந்த ஊரோட பேர் வச்சு தான் சொல்லுவாங்க. அது என்ன இந்த கோட்டை மாரியா கோயிலுக்கு மட்டும் திருமணி முத்தாறுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு இருக்கக்கூடிய முத்து அப்படிங்கிறது விளைஞ்சிச்சான் அந்த ஆற்றுல. பொதுவாக கடலில் தான் இன்னும் முத்து விளையும், ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுலேயே முத்து விளைஞ்சிருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா திருமணி முத்தாறுங்கிற பேர் வந்து அந்த ஆற்றுக்கு வச்சிருக்கிறாங்க, திருமணி முத்தாறு, ஓகேங்களா? இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் பண்டிகை அப்படிங்கிறது பொதுவாக சொல்லுவாங்க, 8 பட்டிக்கு சொந்தமான கோயில், 8 பட்டிக்கு சொந்தமான கோயில்னு. இன்னைக்கு காலகட்டங்களில் ஒரு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட 8 வார்டு 9 வார்டு அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு காலகட்டங்களில் பட்டிம்பாங்க ஒரு பஞ்சாயத்துக்குள்ளாடி, ஓகேங்களா? இன்றைக்கி அயோத்தியாப்பட்டினத்தில் 32 பஞ்சாயத்து இருக்குன்னா அதில் ஒரு பஞ்சாயத்து மேட்டுப்பட்டி தாதனூர்னா ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குன்னா சுற்றிலும் ஒரு 7-8 பட்டிக்கு சேர்ந்ததுன்னா 7-8 வார்டு, அந்த வந்து ஒவ்வொரு தூரத்துக்கும் ஒவ்வொரு பட்டிம்பாங்க. அதே மாதிரி 18 பட்டிக்கு சேர்ந்ததுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பின்கோடுக்கே சொந்தமான கோயில் அப்படின்னே சொல்லலாம் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில்.
இந்த கோட்டமாரி கோயிலுக்கு இன்னொரு செவி வழி நடந்த விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் ரொம்ப வவுத்து வலியால் அவதிப்பட்டாராம். அந்த ஆள் எங்கே போயுமே குணமாகலையாம். இன்னொரு நேரத்தில் இதே நேரத்தில் கோயிலில் கற்பூரம் விற்றுட்டு இருக்கிற ஒரு நபர் என்னவா போயிட்டு ஒரு இடத்துல கடன் பட்டுட்டு ரொம்ப ஒரு மாதிரி வேதனையில் இருந்தாராம். அவங்க என்ன பண்ணாங்க, கடன் கொடுத்தவங்க, நாளைக்கு நான் வருவேன், நீ கடன் கொடுக்கலைன்னா உன்னை நான் வந்து ரொம்ப அவமானப்படுத்தி போடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். இவர் கோட்டமாரியை பார்த்துட்டு இந்த மாதிரி எல்லாமே விற்று போயிடுச்சுமா, கையில் காசே இல்லை, கடையிலையும் பொருள் இல்லை, ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு நான் உட்காந்துருக்கிறேன், நீ தான் காப்பாற்றணும், எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கோயிலில் உட்காந்துட்டாராம். அந்த வவுத்து வலியோட இருந்த ஆளோட கனவுல மாரியாயி போய், நீ நேராக இந்த இடத்துக்கு போ, நீ போயிட்டு கடையில் என்ன இருக்குது, கற்பூரம் எத்தனை இருக்குதுன்னு சொல்லி கேளு, யார் கடையில் ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நான் சொல்கிற மாதிரி ஒரு காசை கொடுத்துட்டு அந்த கற்பூரம் வாங்கிட்டு வந்து எனக்கு சூடம் பொறுத்து உனக்கு வவுத்துல நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிருச்சான் சாமி. இதே மாதிரி அவர் போய் கேட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு கடையாக கேட்டு வரும்போது கற்பூரம் எவ்வளோக்குன்னா நிறையா இருக்குதுன்னா, ஒரு ஆள் மட்டும் இந்த கடன் தொல்லையால் அவதிப்படுற ஆள் மட்டும் ஒரு கற்பூரம் இருக்குதுன்னாராம். அவர்கிட்ட அந்த பணத்தை ஒரு பல்க் அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த ஆள் கற்பூரம் வாங்கிட்டு வந்து பற்ற வச்சாராம். அவர் கற்பூரக்காரர் வாங்கலையாம். அந்த அப்புறமேட்டு இவர் இருந்துட்டு, இல்லை சாமி என் கனவுல வந்து சொன்னிச்சு, ஒரு கற்பூரம் வச்சிருக்கிற ஆள்கிட்ட போய் கொடுக்க சொல்லி, அதனால தான் நான் இது பண்ணேன்னு சொல்லி இது பண்ணாராம். அவருக்கு அந்தாண்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்து போயிருச்சு, இந்தாண்ட இவருக்கு வயிற்று வலி பிரச்சனையும் தீர்ந்து போயிருச்சான். இந்த மாதிரி நிறையா மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே நடந்துகிட்டு இருக்குது. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒட்டியே தான் கோட்டமாரியம்மன் கோயில். யார் யாருக்கெல்லாம் அந்த சாமி அனுமதி கொடுக்குதோ வந்து கும்பிடுங்க, ஓகேங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டது தான். எல்லாருமே சகோதரத்துவத்தோட அண்ணன் தம்பியாக தான் நம்ம இருக்கிறோம், ஓகேங்களா? எல்லாருக்குமே பொதுவு தான், நல்லதை எல்லாருமே பகிர்ந்துக்கலாம், ஓகேங்களா?